Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. நம்ம இந்த வீடியோ பதிவு மூலிமா வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு எப்படி ரோஜா செடிகளை வந்து நம்ம ஒட்டு கட்டுறது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரோஜா செடிகளை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மூணு முறையில் நம்ம ஒட்டு கட்டலாம். எல்லாருக்குமே ரொம்ப எளிமையான முறையில் நம்ம தமிழ்நாடு முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒட்டு கட்டுற முறைகள்னு பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பட்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு தேவைப்படக்கூடிய கலரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலைகளுக்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த துளிரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து இந்த அட்டாச்மெண்ட் பண்ணிவிட்டு, ஸோ அதை விட்டுட்டு இந்த இந்த ஸ்டெம்மில் இருக்கக்கூடிய தோலை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அதுக்குள்ளே வச்சு ஃபோல்டு பண்ணுவோம். ஸோ இதுதான் பட்டிங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான முறைகளை நம்ம செடிகள் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அண்ணா கைக்கு மேலே இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பட்டிங்கும் ஸோ அதுலேயும் நம்ம போடலாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டீ பட்டிங் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பண்ணுவாங்க. சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறையில் விட்டு கட்டலாம். பட் ஒரே செடியில் நம்ம ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட கலரை கூட நம்ம உற்பத்தி பண்ணலாங்க. ஸோ அந்த மாதிரியான முறைகளையும் நம்ம கையாள முடியும். சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வரணுன்றதுக்காக ஒரு செடியில் ஒரு கலர்ஸ் மட்டும் நம்ம கட்டுறது ரொம்ப சிறந்தது. அந்த மாதிரியான முறைகளை தான் இப்போ எல்லாருமே கையாண்டுட்டு வராங்க. ஸோ ரொம்ப எளிமையான முறையில் நீங்களுமே ரோஜா செடிகளுக்கு விட்டு கட்ட முடியுங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கான அதுக்கான ரூட் ஸ்டாக் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரோஜா செடிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டிங்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கீழேயோ இல்லை மேலேயோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த செடியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் வரைக்கும் நல்லா வேர் விட்டு நல்லா நல்லா வளர்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா அதில் இருக்கக்கூடிய முள்ளை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச கலரை வந்து ரோஸ் செடியில் வந்து நம்ம தேவையான பிளான்ட்ஸ் நம்ம பட்டிங்க்கு தேவைப்படுறதை கட் பண்ணி போயிட்டு நம்ம தேவையான இதை வந்து நீங்கள் பட்டிங் போட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம ரோஸ் பிளான்ட்ஸு உருவாக்குற முறைங்க. ஸோ நம்ம எல்லாருமே பிடிச்ச கலரை நம்மளால் உருவாக்கிக்க முடியும். நம்ம ரோஸ் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கட்டிங்ஸ் மூலிமா பண்ணலாம், அது ஓன் ரூட்டட்னு சொல்லுவாங்க. இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே பட்டிங். தேவையான கலர்ஸை வந்து நம்ம பார்த்திங்கன்னா பட்டிங் மூலிமா வேகமாக உற்பத்தி பண்ணிக்க முடியும். அதிகபட்சமாக ஒரு செடியை உருவாகிறதுக்கு மூன்று மாத காலங்கள் ஆகும். ஸோ அந்த மாதிரியான முறைகளை பயன்படுத்தி கண்டிப்பாக எல்லாருமே செடிகள் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான முறைகள் தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கிற விஷயமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ யாரெல்லாம் நீங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ் வச்சுருக்கீங்களோ ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான முறையில் வளர்க்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து சக்ஸஸ் ஆகுதோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரியான முறைகளில் எந்த விதமான ரோஜா செடிகளாக இருந்தாலும் நம்மளால் எளிமையாக வளர்க்க முடியுங்க. தேவையான கலர்ஸை கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் நம்ம உருவாக்கிக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த மாதிரியான முறைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஃபெயிலியர்ஸ் வராதுங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் ஃபெயிலியர் வரும். மற்றது எல்லாமே நம்ம எளிமையாக கொண்டுட்டு வந்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. ரோஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தேழு டிகிரிக்குள்ளே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் ரோஜா செடிகளை நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணுறதா இருந்தால் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, அதுக்கப்புறம் ஏற்காடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிருஷ்ணகிரியில் பண்ணிகிட்ருப்பாங்க ஒசூரில். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து கூட பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனல் நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.